வணக்கம். இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள். இன்று முதல் எரிபொருள் தட்டுப்பாடு, மக்களுக்கு விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. சஜித்துக்கு ஐக்கிய தேசிய கட்சி ஆதரவு வழங்கினால் ரணிலுக்கு பதவி வழங்கப்படும், அசோக் அபேசிங்க தெரிவிப்பு. ஜனாதிபதி தேர்தலே முதலில் நடத்தப்படும், ராஜாங்க அமைச்சர் சதாசிவம் வியாழேந்திரன் சுட்டிக்காட்டு. இளைஞர்கள் எதிர்பார்க்கும் இலங்கையை உருவாக்க முடியும், ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவிப்பு. சுற்றுலா பயணிகளை ஏமாற்றும் உணவகங்களை தேடி விரிவான சோதனை நடவடிக்கை ஆரம்பம். மின் கட்டணத்தை குறைப்பதே நோக்கம், காஞ்சன விஜயசேகர அறிவிப்பு. அருட்தந்தை சிறில் காமினி சிஐடியில் ஐந்து மணித்தியாலங்கள் வாக்குமூலம். நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் சஜித் பிரேமதாசவிற்கு ஐக்கிய தேசிய கட்சி ஆதரவு வழங்கினால் ரணில் விக்ரமசிங்கவிற்கு பதவி ஒன்றை வழங்க உள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் அசோக் அபேசிங்க தெரிவித்துள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஐக்கிய தேசிய கட்சி சஜித் பிரேமதாசவிற்கு ஆதரவளிக்க வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் அசோக் அபேசிங்க கோரிக்கை விடுத்துள்ளார். அவ்வாறு ஐக்கிய தேசிய கட்சி ஆதரவு வழங்குமாயின் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு பதவி வழங்குவது தொடர்பில் பரிசீலிக்கப்படலாம் என அவர் குறிப்பிட்டுள்ளார். ரணில் விக்ரமசிங்க ஒவ்வொரு முறையும் ஆட்சிக்கு வரும்போது ஒருவரின் தோளில் அமர்ந்தே பயணம் செய்ததாகவும் அசோக் அபேசிங்க தெரிவித்துள்ளார். எதிர்காலத்தில் நாட்டின் ஆட்சி அதிகாரங்களை கைப்பற்ற முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டுள்ள ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மீது குற்றச்சாட்டுகளை முன்வைத்து வருவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் வசந்த யாப்பா பண்டார குற்றம் சுமத்தியுள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவில் இருந்து பிரிந்து ஐக்கிய மக்கள் சக்தியில் புதிய கூட்டணியில் இணைந்து கொண்டுள்ள நாடாளுமன்ற உறுப்பினர் வசந்த யாப்பா பண்டார இவ்வாறு பல குற்றச்சாட்டுகளை முன்வைத்துள்ளார். இவ்விடயம் தொடர்பில் மேலும் கருத்து தெரிவிக்கையில், ரணில் விக்ரமசிங்கவினால் அமைச்சராக நியமிக்கப்பட்ட பொதுஜன பெரமுனவின் உறுப்பினர்கள் தற்போது பதவியை இழக்கும் நிலையில் உள்ளனர். அதனால் அந்த குழுவினர் எப்படியாவது யாருடனாவது இணைந்து நாடாளுமன்றத்தில் தமக்கான ஒரு இடத்தை தக்க வைத்துக் கொள்ள முயற்சிக்கின்றனர். பொதுஜன பெரமுன கட்சியில் உள்ள சிலரினால் நாடாளுமன்றத்திற்கு செல்ல முடியுமே தவிர அவர்களால் ஆட்சியை கைப்பற்ற முடியாது என குறிப்பிட்டுள்ளார்.
மக்கள் விடுதலை முன்னணிக்கு எதிராக அனைத்து கட்சிகள் ஒன்றிணைந்து தேர்தலில் போட்டியிட்டாலும் அதனை தாம் வரவேற்பதாக மக்கள் விடுதலை முன்னணியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் நலிந்த ஜெயதிச தெரிவித்துள்ளார். இவ்விடயம் குறித்து மேலும் கருத்து வெளியிட்ட அவர், ரணில், சந்திரிகா, சஜித், மஹிந்த, கோட்டாபய மற்றும் மைத்ரிபால சிறிசேன ஆகியோர் ஒன்றாக இணைந்து எங்களுக்கு எதிராக போட்டியிடுவார்களாக இருந்தால் அப்போதுதான் எங்களுக்கு கிடைத்த வெற்றி. எதிர்க்கட்சிகள் அனைத்தும் ஒன்றிணைந்து வர வேண்டும் என்பதே எமது எதிர்பார்ப்பு. அதனை நாம் விருப்பத்துடன் வரவேற்கின்றோம். கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டிலிருந்து ஆட்சி செய்த அனைவருமே இந்த நாட்டை இந்த நிலைக்கு கொண்டு வந்தனர். எனவே அவர்கள் ஒன்றாக இணைந்து எம்மை எதிர்க்கும் போது அதனை மக்களுக்கு இலகுவாக அடையாளம் காட்ட முடியும் என குறிப்பிட்டுள்ளார். தமிழர் ஒருவர் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட வேண்டுமாயின் இலங்கையில் உள்ள சகல சிறுபான்மையின மக்களும் ஒருவரை ஏகமனதாக தெரிவு செய்ய வேண்டும் என வர்த்தக ராஜாங்க அமைச்சர் சதாசிவம் வியாழேந்திரன் தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு மண்முனை எருவில் பகுதியில் நேற்று இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு கருத்துரைத்த போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை நாட்டில் முதலில் ஜனாதிபதி தேர்தலே நடத்தப்படும் எனவும் ராஜாங்க அமைச்சர் சதாசிவம் வியாழேந்திரன் குறிப்பிட்டுள்ளார். நாட்டில் எரிபொருள் தட்டுப்பாடு ஏற்படக்கூடிய அபாயம் உள்ளதாக எரிபொருள் விநியோகஸ்தர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. இன்றிலிருந்து இந்த நிலைமை ஏற்படலாம் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. எரிபொருள் நிரப்பு நிலையங்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள வட் வரி காரணமாக இந்த நிலைமை ஏற்படக்கூடும் என அந்த சங்கத்தின் பொதுச் செயலாளர் கபில நாவுன்னு சுட்டிக்காட்டியுள்ளார். இது தொடர்பாக மேலும் கருத்து தெரிவிக்கையில், எரிபொருள் நிலையங்கள் கடும் நெருக்கடி நிலைக்குள்ளாகியுள்ளன. எரிபொருள் நிரப்பு நிலையங்களுக்கு விதிக்கப்பட்டுள்ள வட் வரி என்பது உரிமையாளருக்கு கிடைக்கக்கூடிய சிறிய தொகையில் செலுத்த வேண்டிய வட் வரி. இதனால் அதற்குரிய வட் தவணைகள் இன்று முதல் செலுத்தப்பட வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார். இளைஞர்கள் எதிர்நோக்கும் இலங்கையை உருவாக்க முடியும் என்ற உறுதியான நம்பிக்கை தமக்கு இருப்பதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். நுவரெலியா மாவட்ட இளைஞர் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் இளம் அரசியல் பிரதிநிதிகளுடன் இடம்பெற்ற சந்திப்பில் ஜனாதிபதி இதனை குறிப்பிட்டுள்ளார். இதன்போது நுவரெலியா மாவட்ட அபிவிருத்தி நடவடிக்கைகள் உட்பட பல்வேறு விடயங்கள் குறித்தும் இதன்போது கலந்துரையாடப்பட்டது. இளைஞர் சமூகத்தை வலுவூட்டுவதற்காக ஒவ்வொரு பிரதேச செயலகத்திலும் பிராந்திய இளைஞர் நிலையங்களை நிறுவுவதற்கு திட்டமிட்டுள்ளதாக ஜனாதிபதி இதன்போது குறிப்பிட்டார். அந்த பிரதேச இளைஞர் மையங்கள் மூலம் இளம் தொழில் முனைவோரை வளர்க்கும் பணியில் ஈடுபட்டு வருவதாகவும் அதற்காக வங்கி கிளைகளின் முதன்மை அலுவலகர்கள் மற்றும் வர்த்தக சங்க உறுப்பினர்களை ஈடுபடுத்த திட்டமிட்டுள்ளதாகவும் ஜனாதிபதி இதன்போது குறிப்பிட்டுள்ளார்.
குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகியிருந்த பேராயர் இல்லத்தின் பேச்சாளர் அருட்தந்தை சிறில் காமினி நேற்று பிற்பகல் இரண்டு முப்பது அளவில் அங்கிருந்து வெளியேறினார். அவரிடம் சுமார் ஐந்து மணித்தியாலங்கள் வாக்குமூலங்கள் பெறப்பட்டுள்ளது. ஏப்ரல் இருபத்தி ஒன்று பயங்கரவாத தாக்குதல் தொடர்பில் வாக்குமூலம் பெறுவதற்காக விடுக்கப்பட்ட அழைப்பிற்கிணங்க அருட்தந்தை சிறில் காமினி குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் நேற்று முற்பகல் முன்னிலையாகியிருந்தார். இந்த விடயம் தொடர்பில் அவர் ஏற்கனவே குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகி வாக்குமூலம் வழங்கியிருந்த நிலையில் மீண்டும் குறித்த திணைக்களத்தினால் அவருக்கு அழைப்பு விடுக்கப்பட்டது. இதற்கமைய ஏப்ரல் இருபத்தி ஒன்று பயங்கரவாத தாக்குதல் நடத்தப்பட்டு நாளைய தினத்துடன் ஐந்து வருடங்கள் பூர்த்தியாகின்றன. இந்த நிலையில் இதனை முன்னிட்டு நாடளாவிய ரீதியில் பல அஞ்சலி நிகழ்வுகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. உத்தேச மின்சாரத்துறை சட்டமூலத்தில் திருத்தங்களை மேற்கொள்வதற்கு தயாரில்லை என மின்சக்தி மற்றும் வலுசக்தி அமைச்சர் கஞ்சன விஜயசேகர தெரிவித்துள்ளார். மின்சக்தி அமைச்சில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் குறித்த சட்டமூலத்தின் ஊடாக நெடுஞ்சாலைகளுக்கு அதிக வரப்பிரசாதங்களை அனுபவிக்க முடியாத சூழல் உருவாக்கப்படும் எனவும் அவர் கூறியுள்ளார். அதே நேரம் சகல நீர் மின் உற்பத்தி நிலையங்களையும் அரச கட்டுப்பாட்டின் கீழ் முன்கொண்டு செல்வதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. ஏனைய மின் உற்பத்தி நிலையங்களுக்கு தனியார் நிறுவனங்களின் முதலீடுகள் அவசியமாக உள்ளதாக மின்சக்தி மற்றும் வலுசக்தி அமைச்சர் கஞ்சன விஜயசேகர தெரிவித்துள்ளார். ஐக்கிய தேசிய கட்சியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் பாலித்த தேவரபெருமவின் இறுதி கிரியைகள் மத்துகம கரம்பேதர பகுதியில் நேற்று பிற்பகல் இடம்பெற்றது. முன்னாள் ராஜாங்க அமைச்சர் பாலித்த தேவரபெரும கடந்த பதினாறாம் திகதி பிற்பகல் மின்சார தாக்குதலுக்கு உள்ளாகி உயிரிழந்தார். பிரேத பரிசோதனையை அடுத்து அன்னாரின் உடல் அவரது உறவினர்களிடம் கையளிக்கப்பட்டிருந்த நிலையில் அன்னாரின் உடல் அவரது வீட்டில் பொதுமக்களின் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டிருந்தது. அவரது உடலுக்கு அரசியல்வாதிகள் பலர் தொடர்ச்சியாக அஞ்சலி செலுத்தியிருந்தனர். மேலும் அன்னாரின் மறைவையொட்டி அவரது பிரதேசத்தின் பல இடங்களில் மரண அறிவித்தல் பதாகைகள் காட்சிப்படுத்தப்பட்டதோடு வெள்ளை கொடிகளையும் பறக்கவிட்டு பொதுமக்கள் தங்களின் சோகத்தை வெளிப்படுத்தியிருந்தனர். இலங்கை அரசியல் வரலாற்றில் இனமத மொழி பேதம் கடந்து அனைவராலும் நேசிக்கப்பட்ட ஒரு அரசியல்வாதியாக கருதப்பட்ட பாலித்த தேவரபெருமவின் இறுதி கிரியைகள் நேற்று மத்துகம கரம்பேதர பகுதியில் இடம்பெற்றது. இறுதி அஞ்சலி நிகழ்வில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச உள்ளிட்ட அரசியல்வாதிகள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர். மின் கட்டணத்தை குறைப்பதே இலங்கையின் மின்சாரத்துறையை மறுசீரமைப்பது தொடர்பான புதிய வர்த்தமானியின் நோக்கம் என எரிசக்தி அமைச்சர் காஞ்சன விஜயசேகர தெரிவித்துள்ளார். இந்த வர்த்தமானிக்கு எதிராக எவரும் நீதிமன்றத்தை நாட முடியும் எனவும் கூறியுள்ளார். மின்சக்தி அமைச்சர் நேற்று நடைபெற்ற விசேட செய்தியாளர் மாநாட்டின் போதே அமைச்சர் கஞ்சன விஜயசேகர இதனை குறிப்பிட்டுள்ளார். இந்த சட்டமூலம் தொடர்பான வர்த்தமானி இரண்டு பிரதான நோக்கங்களை அடிப்படையாக கொண்டு தயாரிக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இதன்படி நிர்வாக செலவை குறைப்பது மற்றும் மின் உற்பத்தி செலவை குறைப்பது எரிபொருளில் இயங்கும் மின் உற்பத்தி நிலையங்களுக்கு பதிலாக புதுப்பிக்கத்தக்க மின்சக்தி திட்டங்களை எதிர்காலத்தில் கொண்டு வரவுள்ளதாக கஞ்சன விஜயசேகர கூறியுள்ளார். இந்த நிலையில் முறையான ஆய்வுகள் மற்றும் விழிப்புணர்வு இன்றி இந்த வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளதாக இலங்கை மின்சார சபை பொறியியலாளர் சங்கம் குற்றம் சுமத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளை ஏமாற்றி உணவு விற்பனையில் ஈடுபடும் உணவகங்களை தேடி விரிவான சோதனைகளை மேற்கொண்டு வருவதாக நுகர்வோர் அதிகார சபை தெரிவித்துள்ளது. இதன் முதற்கட்டமாக காலிமுகத்திடல், கிக்கடுவ, எல்ல போன்ற பகுதிகளை இலக்கு வைத்து குறித்த சோதனை நடவடிக்கை முன்னெடுக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அண்மையில் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளை ஏமாற்றி வடை ஒன்றினை எண்ணூறு ரூபாய்க்கும் கொத்து ரொட்டியை ஆயிரத்து தொள்ளாயிரம் ரூபாய்க்கும் விற்பனை செய்ய முற்பட்ட சம்பவங்களை தொடர்ந்து குறித்த நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. அபிவிருத்தி உத்தியோகத்தர்களை ஆசிரியர் சேவைக்கு ஆட்சேர்ப்பு செய்வதற்கான போட்டி பரீட்சையை இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி நடத்துவதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருந்த நிலையில் அபிவிருத்தி அதிகாரிகள் குழுவினால் நான்கு அடிப்படை உரிமை மனுக்கள் உயர் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டதாக கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. இதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மார்ச் இருபத்தி மூன்றாம் தேதி போட்டி பரீட்சை நடத்துவதற்கு முன்னதாக உயர் நீதிமன்றம் பிறப்பித்த இடைக்கால உத்தரவால் நடைபெற இருந்த இந்த போட்டி பரீட்சை இடைநிறுத்தப்பட்டது. இந்த மனுக்கள் தற்போது உயர் நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ளதால் உயர் நீதிமன்றத்தின் தீர்ப்பின் பிரகாரம் அபிவிருத்தி உத்தியோகத்தர்களை ஆசிரியர் சேவைக்கு ஆட்சேர்ப்பு செய்வது தொடர்பான மேலதிக நடவடிக்கைகளை மேற்கொள்ள எதிர்பார்த்துள்ளதாக கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.